ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே. அப்படியா? ம். நடக்கட்டும். ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே.
ஆண்டவன் பெயரால் அனைத்து சுகங்களும் அனுபவிக்கும் அருமைமிகு ராஜகுரு அவர்களே, தங்கள் கருத்தை கூறுங்கள்.
அப்படியா? ம். நடக்கட்டும்.
மன்னா, வான்புகழுக்கு வள்ளுவன், தேன்தமிழுக்கு கம்பன், பெண் காவியத்திற்கு இளங்கோ, பொன்கவிக்கு புலமை கொட்டும் ஔவை பாட்டி, வள்ளலுக்கு பரம்புமலை பாரி, வலிமைக்கு சோழ மன்னன் விக்கிரம சோழன், இந்த பவள நாட்டுக்கு தாங்கள் வானத்தில் ஒளி வீசும் நிலவு போல வையகத்தார் மனம் குளிர வைக்கும் எங்கள் வேந்தே, நின் புகழன்றி வேறு எதை பாடுவேன், எதை நாடுவேன்? போதும் புகழ் மாலை.
ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே.
நான் கேட்டது நாட்டு வளம், மக்கள் நலம்.
அப்படியா? ம்.
சோழர் வழிவந்த வீர குலோத்துங்க சோழரே, இது புகழ் மாலை அல்ல, புவியோரின் கருத்து. மன்னா, வான் தொட்ட கொடியும் போரில் வஞ்சமரை வெல்லும் துணிவும் தேன்மதுர செம்மொழியாம் தமிழும் ஆட்சி செய்யும் நம் சோழ சிற்றரசு போற்றும் பவள நாடு மன்னா.
ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே.
அது போகட்டும்.
அப்படியா?
மாசற்ற பவள நாட்டிலே மாதம் மும்மாரி பொழிகின்றதா?
ம். நடக்கட்டும்.
தமிழ் மாநிலத்தின் வளம் கூடியுள்ளதா? மக்கள் மகிழ்ச்சியுடன் அரசாங்க அதிகாரிகளை கண்டு நடுங்காமல் அச்சமின்றி வாழ்கிறார்களா?
ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே. அப்படியா? ம்.
ஆமண்ணா, வேளாண் விதை நெல்லும் வயலில் வீசிய விதை பொருளும் தன்னிலை தாழாமல் உயர்ந்து தானிய களஞ்சியமே நிறைந்துள்ளது. அப்படியா? மிக்க மகிழ்ச்சி.
யாரே?
ஆமாம், குடிமக்கள் எந்த குடிப்பழக்கமும் இல்லாமல் வாழ்கிறார்களா?
அப்படியா? ம். நடக்கட்டும்.
உண்மை மன்னா, மறையோர் அரைச்சாலையிலும் குறையுள்ளவர்கள் சிறைச்சாலையிலும் வாழ்கிறார்கள் மன்னா. மிக்க நன்றி. மேலும் கூறும். ஆறு குளம் குட்டை நிரம்பி விட்டது. அன்னதானம் தேவையின்றி அவரவர்களே சமைத்து கொண்டு உண்ணுகிறார்கள் மன்னா. அதனாலே செழிப்புள்ள நாடு பவள நாடு என்று ஜகத்தார் போற்றுகிறார்கள். மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே.
அனைவரும் நலமாக வாழ வாழ்த்துகிறேன்.
அப்படியா? ம்.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, வீர குலோத்துங்கர் வாழ்க, வேந்தர் வாழ்க.
சபைக்கு முன்னே மன்னா, ஈரேழு லோகத்துக்கும் வாழ்க, வாழ்க, உயர்ந்தவர்கள்.
வாழ்க.